அதிமுக ஆட்சியில் போட்டோம்ல, நடந்ததில்லை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து இந்த டேட் 6 மாதம் நான் கொடுத்துருந்தேன். அதுக்கு பிறகு ரினியூல் பண்ணணும், ரினியூல் பண்ண விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு இஷ்டம் இல்லை. அதனால ஏதோ காரணத்தை சொல்லி தள்ளி போட்டுட்டு போறாரு. இதுதான் உண்மை.
ஆனா உரிமையே இல்லைன்னு சொல்றாரு.
ஏங்க அதான் திருப்பி திருப்பி சொல்றேன், அண்ணா திமுக ஆட்சியில போடும்போது சட்டம் செல்லும் போது ஏன் திமுக ஆட்சியில செல்லாது? செல்லுமா செல்லாதா சொல்லுங்க. நீ சொல்ல மாட்டேங்க, கேள்வி கேட்டீங்களா? செல்லுமில்ல.
இல்ல, அதான் இவரு
அண்ணா திமுக ஆட்சியில சட்டம் செல்லும்னா திமுக ஆட்சியில அந்த சட்டம் செல்லாதா?
அப்ப என்ன காரணத்துக்காக அவர் ஜாதி வாரி கணக்கு
மனசு இல்ல, மனசு இல்ல, கொடுக்கிற மனசு இல்ல. இதை கொண்டு வருகின்ற திட்டம் ஒரு இடத்துல இல்ல, அதுல ஆர்வம் காட்டல, அதை கொண்டு வரக்கூடாது என்று நினைக்கிறார் என்று தான் நான் கருதுறேன்.
இந்த தேர்தல் அரசியல்?
அதை ஏங்க இதுல என்ன இருக்குது? இதுல யாரையும் மறைக்க முடியாது. இது யார் யாருக்கு எவ்வளவு இருக்குது அதானே பிரிச்சு கொடுக்குறாங்க.